குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து வாஸ்து தான். வாஸ்துவை பத்தி ஒரு கொஸ்டின் தான். என்னன்னா, வாஸ்து ரீதியா ஒரு வீடு இல்ல ஒரு மனை இப்படியெல்லாம் அமைஞ்சிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம், ஒரு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு வீடு வாஸ்து அமைப்புப்படி எப்படி இருக்கணும்?
இது ரெண்டும் நல்லா இல்லாம இருந்து எந்த செல்வம் வந்தாலும் அதுல பிரயோஜனம் இல்லை. இப்போ இந்த பதினாறு செல்வங்களும் சரியாக செயல்பட்டது நம்மளுடைய முற்றம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வீட்டுக்குள் இதெல்லாம் என்னைக்கு நம்ம வாழ்வியல் கொண்டு வந்துட்டோமோ அன்னைக்கே நமக்கு அது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கலாம். ஒரு வழியே கேட்கலாம், சார் இப்போ
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் நடக்க இருக்கு. டைரக்ட் கிளாஸா சென்னையில நடத்துறாங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து வாஸ்து தான்.
ம்
வாஸ்துவை பத்தி ஒரு கொஸ்டின் தான். என்னன்னா, வாஸ்து ரீதியா ஒரு வீடு இல்ல ஒரு மனை இப்படியெல்லாம் அமைஞ்சிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம், ஒரு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு வீடு வாஸ்து அமைப்புப்படி எப்படி இருக்கணும்?
அதாவதுமா என்னை பொறுத்த மட்டில் கோடீஸ்வரர் அப்படின்னா யாருன்னா நோய் இல்லாமல் வாழ்பவரும் மன உளைச்சல் இல்லாமல் வாழ்பவரும் தான். அதாவது என்றைக்குமே நம்மளை சுற்றி பதினாறு செல்வங்கள் இருந்தாலும் அந்த பதினாறு செல்வங்களை அனுபவிக்கிறதுக்கு மனசும் தயாராக இருக்கணும், உடம்பும் தயாராக இருக்கணும்.
ம், நிச்சயமா.
இது ரெண்டும் நல்லா இல்லாமல் இருந்து எந்த செல்வம் வந்தாலும் அதில் பிரயோஜனம் இல்லை. இப்போ இந்த பதினாறு செல்வங்களும் சரியாக செயல்பட்டது நம்மளுடைய பாரம்பரிய வீடு. எது தெரியுமா?
ம், ம்,
ஒரே ஒரு ரூம் மட்டும் இருக்கும்.
ம்,
அதில் எந்த விதமான அறைகளும் என்ன பண்ணப்படாதுன்னா பிரிக்கப்படாது.
ம்,
இப்படி ஒரு முழு சதுரம் உள்ள இடத்தை மட்டுமே அதில் அறைகளாக பிரிக்காமல் ஒவ்வொரு மூலைகளையுமே பிரதானமாக நம்ம மையப்படுத்தி வாழ்ந்த போது எல்லா நிம்மதியுமே நமக்கு இருந்தது. இப்போ ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்குள்ள ஒரு ரூம்னு கொண்டு வரோம்ல, பெட்ரூம், அதுக்கப்புறம் கெஸ்ட் ரூம், டாய்லெட்டுன்னு கொண்டு வரோம் இல்லையா?
ம்,
இந்த மாதிரி அறைகள் பிரியும் பொழுது அந்த அறைகளுக்குள்ள கிரகங்கள் பிரவேசமாயிருது.
ம்.
அந்த அறைகளுக்குள்ள கிரக கிரகங்கள் எல்லாம் பிரவேசம் ஆகிறது தான் நம்ம கிரக பிரவேசம் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா இந்த இடத்துல எடுத்து சொல்கிறோம்.
சொல்றேன்.
தந்தை ஒரு கிரகமாக, தாய் ஒரு கிரகமாக, மகன் ஒரு கிரகமாக மாறிக்கிட்டே இருக்காங்க.
ம்,
ஆனா உண்மையை சொல்லணும்னா ஒரு முழு வட்டத்தை நம்ம முந்நூற்றி அறுபது டிகிரின்னு சொல்லுவோம். ஒரு முழு சதுரத்தை சமமான அளவு முந்நூற்றி அறுபது டிகிரின்னு சொல்லுவோம்.
ம்,
இதுல ஏதாவது இந்த நான்கு பக்க மூலைகள் அடைக்கப்பட்டதுல ஒன்று துண்டானாலும் அது முழு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியாக வராது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
வராது.
இப்போது எல்லா வீடுகள்லையுமே போர்ட்டிகோ என்ற ஒரு விஷயத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த போர்ட்டிகோ கலாச்சாரம் வந்தது தெரியுமா, அப்போவே நம்ம நம்மளுடைய வாழ்வியலில் முழு வாஸ்து செயல்பட முடியாமல் போயிடுது.
ம்.
போர்ட்டிகோ இல்லாத வீடு மட்டும்தான் ஒரு முழுமையான வாஸ்து பலம் தரக்கூடிய வீடுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கழிவறை கலாச்சாரம், கழிவுநீர் தொட்டி கலாச்சாரம், கார் போர்ட்டிகோ கலாச்சாரம், இது எல்லாமே நம்மளுடைய ஆரோக்கிய வாழ்க்கையை அழிக்க வந்ததுன்னு தான் நான் இங்கே வந்து என்ன பண்ணுவேன்னா எடுத்து சொல்லுவேன். ஒரு காலகட்டத்தில் வீடே கோவில், அதுக்குள்ளே கழிவறையே இருக்காது. இன்னைக்கு அது இல்லாமல் எதுவுமே இல்லை.
இல்ல.
ஸோ பொதுவாக கழிவறை எங்கே இருக்குன்னா, உடல் பலகீனமான, மனம் பலகீனமான நபர்கள் வாழக்கூடிய இடத்துல தான் அறைக்கு பக்கத்துலேயே இருக்கும். ஒருத்தரால் எழுந்து நடக்க முடியல, அதற்கு பேர் உடல் பாதிப்பு, அவருக்கு பக்கத்துலேயே அட்டாச் போட்டு வச்சுருப்பாங்க.
ம். ம்.
இது எங்கே நீங்கள் பார்க்கலான்னா, தண்டனைக்கு உட்பட்டவர்கள் உள்ள இடத்துல தான் பார்க்கலாம். சிறைச்சாலையில் ரூமுக்கு ரூம் இருக்கும், மருத்துவமனையில் ரூமுக்கு ரூம் இருக்கும்.
ம்.
இப்போ நோய், அதுக்கப்புறம் சிறை பெறும் தண்டனை எல்லாமே கர்மா தானே.
ம்.
அப்போ இந்த இடத்துல கர்மா அப்படின்ற ஒரு விஷயமே அட்டாச்சு பாத்ரூம் தான் அப்படின்றத நம்ம என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
அதனால தான் வீட்டுக்கு வெளியில் என்ன பண்ணாங்கன்னா கழிவறையை போட்டாங்க.
ம்.
இப்போ நம்ம எல்லாமே கால சூழல்கள், நகரமயமாகுதல், இதில் எல்லாத்துலேயுமே என்ன ஆகுதுன்னா எல்லாமே மாறி போயிடுச்சு.
ம்.
இப்போ இதில் நீங்கள் ஒரு மெயினான விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு பர்ஃபெக்ட் வாஸ்து எப்படி இருக்கணும்னா, மத்தியமத்தில் ஹால் இருந்து, அதாவது சென்டர் ஆஃப் the வீட்டுடைய சென்டர் வந்து வாசல்லேருந்து பின்வாசல் வரை ஹால் தான் இருக்கணும். இரண்டு பக்கமும் அறைகள் இருக்கணும். ஒரு ஹாலினுடைய இரண்டு பக்கமும் என்ன இருக்கணும், அறைகள் இருக்கணும்.
இரண்டு பக்கமும்.
ஸோ வீடு வந்து மூன்று பகுதியாக பிரிக்கப்படணும். மத்தியமத்தில் ஹாலு, இரண்டு பக்கங்களும் அறைகள். இந்த அறைகளில் எது தென்கிழக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு என்பதை பார்த்து நம்மளுடைய தேவைகளில் பூஜை அறையா, பெட்ரூமா எல்லாத்தையுமே அமைச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி அமைப்புள்ள வீடுகள் தான் ஒரு முழு வாஸ்து பலமுள்ள வீடு. புரியுதுங்களா?
ம்.
இப்போ நம்ம நடைமுறை வாழ்க்கை வீடு எப்படி இருக்குன்னா இரண்டு பாகங்களாக பிரிக்கப்படுது. இரண்டு பாகங்கள்னா என்னன்னா, ஹால், கிச்சன் ஒரு பகுதியும் ரூம் ஒரு பகுதியும் தான்.
ம்.
அன்னைக்கு மாதிரி வந்து முன்வாசல் பின்வாசல்லாம் இப்போ என்னன்னா கிடையாது.
கிடையாது.
ஏன்னா முன்னாடியிலேருந்து பின்னாடி வரையும் ஹாலாக இருந்தால் தான் முன்வாசல் பின்வாசல், இரண்டு ஜன்னல், இரண்டு விளக்குலாம் வைக்க முடியும்.
ம். ம்.
இன்னைக்கு எல்லாமே அது உச்ச வாசலாக மாறிடுச்சு. அப்போ நல்லதை தலைவாசல் வழியே எடுத்துட்டு வாங்க, கெட்டதை பின்வாசல் வழியே எடுத்துட்டு போங்கன்ற கான்செப்ட் என்ன பண்ணி போயிடுச்சு, மாறி போயிடுச்சு.
மாறிடுச்சு.
அப்போ இது அத்தனையுமே வந்து வாஸ்துக்கு புறமானது தான். அப்போ முழுமையான வாஸ்து பலம் பொருந்திய வீடு எப்படி இருக்கும்னா, மத்திமத்தில் வாசல் இருக்கும், மத்திமத்தில் ஹால் இருக்கும், அதற்கு நேர் எதிரே பின்வாசல் இருக்கும்.
ம்.
இது முதல் விதி. வாசலுடைய இருபுறமும், தலைவாசலுடைய இருபுறமும் என்ன இருக்கும்னா இரண்டு ஜன்னல்கள் இருக்கும். இது ரெண்டாவது விதி. மூன்றாவது விதி என்ன அப்படின்னா, அதாவது மண்ணுல வந்து ஊற்று நீர் என்று சொல்லக்கூடிய கிணறு இருக்கும். இப்பெல்லாம் போர்வெல் சின்ன ஊற்று நீர், ஆனா அப்ப இருந்தது பேர் என்னன்னா கிணறு.
கிணறு.
நம்ம ஊர்ல பரிகாரம்னாலே கிணறு த கிணத்தடி தான் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா அந்த இடத்துல கிணத்தடியில தான் அது தீர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா முற்றம், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள படியோ கழிவறையோ வராத அமைப்பு. எது நூறு சதவீத வாஸ்துன்னா, ஒரு அறைகள் அனைத்தும் சமமாக இருக்கணும், ஒரு வீடு மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படணும், வீட்டுக்குள்ள கழிவறை வரக்கூடாது, முன்வாசல் பின்வாசல் இருக்கணும், வாசலுக்கு பக்கம் ரெண்டு ஜன்னல் இருக்கணும். இது எல்லாமே பர்ஃபெக்ட் வாஸ்து. இது வந்து நூறு சதவீத வாஸ்துவாக செயல்படும். இந்த வாஸ்து இருக்கிற வீட்டில் உள்ள மனிதனுக்கு மனசு உடம்பும் தெளிவாக இருக்கும். அதனால அவனுடைய பொருள் நோய்க்கோ கடனுக்கோ வேற எதுக்குமே செலவாகாது. அது மல்டிப்புளாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும், மல்டிப்புளாக உறவினர்களை சேர்க்கும். ஸோ அதனால அவரை வந்து கோடீஸ்வரன் சொல்லலாம். இதெல்லாம் என்னைக்கு நம்ம வாழ்வியல் கொண்டு வந்துட்டோமோ அன்னைக்கே நமக்கு அது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கலாம். ஒரு வழியே கேட்கலாம், சார் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எல்லா பணக்காரங்களுமே இன்க்ளூடிங் இன்னைக்கு இந்தியாவில் முதல் பணக்காரர் வீட்டில் கூட வெளி கழிவறை கிடையாதே, வீட்டுக்குள்ளே அட்டாச்சு பாத்ரூம் தானே, அப்போ அவங்கெல்லாம் எப்படி அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்கலாம்.
இருக்கு.
இந்த இடத்துல விதியை மதியால் வெல்லுகன்னா யாருக்குன்னா, விதி நல்லா இருக்கவன் மதியால் வெல்லணும்னு அவசியம் இல்லை. விதி நல்லா இல்லாதவன் தான் விதியை மதியால் வெல்லணும். அப்போ விதி நல்லா இருக்கிறவர் அவர் எப்படி வேணாலும் எல்லாத்தையுமே அவர் சமாளிச்சுக்கலாம். ஆனால் விதி நல்லா இல்லாத நாம தான் சாஸ்திரத்தை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணணும். இன்னும் ஒன்று என்னன்னா, அவங்களுடைய பாத்ரூம்ல இருந்து தான் கிருமிகள் வரும். நம்ம வீட்டோடைய கழிவறையிலிருந்து வீட்டுக்கு கிருமிகள் வரும். அவங்க வீட்டில் அதை எப்போதுமே சாப்பிட்ற மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு சர்வெண்ட் இருக்காங்க, மெய்டு இருக்காங்க. அதை பார்த்தா டாய்லெட்னே நம்ம சொல்ல முடியாது.
உண்மை.
நம்ம வீட்டு பூஜை ரூம் மாதிரி உயர்ந்த பணக்காரர்கள் வீட்டோடைய டாய்லெட் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டு டாய்லெட் எவ்வளவு அழுக்குகள், எவ்வளவு பிரச்சனைகள். ஒருவேளை பாத்ரூமை நல்லா கழுவி நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கவங்க வீட்டில் அட்டாச்சு பாத்ரூமே இருந்தாலும் பெரிய எஃபெக்ட் இருக்காது.
தெரியாது.
ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, நான் நேரடியாக வாஸ்து விசிட் போகும்பொழுது தான் அதை கவனிக்கிறேன், எந்த கழிவறையுமே சுத்தமாக இல்லை அட்டாச்சு பாத்ரூம்ன்ற பெயரில். அப்போ அது நோய் தாக்கத்தை கண்டிப்பாக என்ன பண்ணுன்னா ஏற்படுத்த தான் செய்யும். அதுவே பணக்காரர்கள் வீட்டில் நான் அழுக்குகளை பார்க்கவே இல்லை. அதனால தான் அவர்கள் வளர்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆகையினால என்னை பொறுத்தளவில் முழு வாஸ்து என்பது வீட்டுக்குள் கழிவறை இல்லாமல் இருப்பது, அதே போல் முன்வாசல் பின்வாசல் இருப்பது, வீட்டில் கிணறு இருப்பது கரெக்டாக ஜலமூலையில், அதாவது ஈசானிய பகுதியில். அதற்கு அடுத்தபடியாக வந்து எல்லா அறைகளும் சமமான அளவிலேயே இருக்கணும். வரவேற்பறை மட்டும் பெரிதாக இருக்கணும். வரவேற்பறையில் பூஜை அறை இருக்கணும். இது எல்லாமே வந்து ஒரு சிறப்பான வாஸ்துவின் அறிகுறி. இந்த வீட்டில் முழு வாஸ்து செயல்பட்டே தீரும்
புதுசா இப்போ ஒரு வீடு கட்ட போறாங்க அப்படின்னா இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அவங்க கட்டினாங்கன்னா சிறப்பா அமையும்
நிச்சயமா. இதை தான் பிரணவ வாஸ்துவும் அறிவுறுத்துகிறது. இப்படிதான் நம்ம வாஸ்துவோடைய வகுப்பும் இருக்கும்.
இருக்கும். ரொம்ப சிறப்பா சொன்னீங்க குருஜி. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையில மாட்டி திளைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ஒரு நல்ல பதிவா போய் சேரட்டும். அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. யாருக்கெல்லாம் வாஸ்து கத்துக்கணும், அஸ்ட்ராலஜி பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், ஆன்மீக ரிலேட்டடா நிறைய என்கிட்ட கேள்விகள் இருக்கு, அதெல்லாம் குருஜி கிட்ட கேட்டு விளக்கம் கத்துக்கணும், விளக்கம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ மறக்காம இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பினுடைய முழு விவரம் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.